உயர்நீதிமன்றத்தில் பரபரப்பு. சாதிய கட்டமைப்புகளுக்கு சிக்கியதா சமநீதி? வழக்காடல், தீர்ப்பு, வழக்கறிஞர், நீதிபதி, தனி மனிதன், கருத்து சுதந்திரம் எதுவரை? வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் நீதிபதி சுவாமிநாதன் சாதி ரீதியாக செயல்படுவதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு புகார் அளித்ததோடு அவ்விதமாக கூறும் வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வெளியிட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் நீதிமன்ற விசாரணைகளின் தரத்தை கேள்விக்குள்ளாக்கும் விதமாக அவர் தொடர்ந்து செயல்பட்டுள்ளதாக நீதிபதி சுவாமிநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் ஸ்டெர்லைட் காவல் நிலைய மரணம், மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக போராடியவர். மதுரை காமராசர் பல்கலைக்கழக முறைகேடு, அனைத்து சாதியினருக்கும் அர்ச்சகர் பணி, திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் உள்ளிட்ட பல வழக்குகளை நடத்தியவர். இவர் உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan ஒரு சார்பாக செயல்படுகிறார் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு புகார் அனுப்பியதாகவும் அந்த புகாரின் விவரங்கள் சமூக ஊடகங்களில் வெளியானதாகவும் சர்ச்சை ஏற்பட்டது. முன்னதாக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக வேந்தர் நியமன வழக்கில் நீதிபதி சுவாமிநாதன் அமர்வு அளித்த தீர்ப்பை விமர்சித்த வீடியோ வெளிவந்தது. இதுகுறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதி GR Swaminathan Rajasekar அமர்வு கடந்த 25ஆம் தேதி வழக்கறிஞர் வாஞ்சிநாதனை விசாரணை செய்தனர். மீண்டும் எழுத்துப்பூர்வமாக பதில் அளிக்க வேண்டும் என்று விசாரணையை 28ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். இந்நிலையில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுத்தார் நீதிபதி GR Swaminathan. வழக்கறிஞர் வாஞ்சிநாதனுக்கு எதிரான நடவடிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து ஏராளமான வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நுழைவாயிலில் நீதிபதி வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற மரியாதை மற்றும் வழக்கறிஞரின் வெளிப்பாட்டு சுதந்திரம் ஆகிய இரண்டுக்கும் இடையில் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மற்றும் நீதிபதி சுவாமிநாதன் இடையே ஏற்பட்ட விவகாரம் சட்டத்துறையின் நம்பகத்தன்மை மற்றும் நீதிமன்ற மரியாதை குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது வழக்கறிஞர்களின் வெளிப்பாட்டு சுதந்திரம் மற்றும் நீதிமன்றத்தின் அதிகாரத்தை சமநிலையில் வைக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது. நீதிமன்றங்கள் தங்கள் மரியாதையை பாதுகாத்தல் என்பதே முக்கிய நோக்கமாக இருந்தாலும் அதே நேரத்தில் சட்ட சமூகத்தின் விமர்சனங்களுக்கு பொறுப்புடன் பதிலளிப்பதும் முக்கியத்துவம் பெறுகிறது.